அனைவருக்கும் நமஸ்காரம். கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ ஸ்ரீ குருவே நமகா. குரு வாழ்க, குருவே துணை. இன்று ஒரு சிறப்பான பதிவு. அற்புதங்கள் எல்லாம் தரக்கூடிய அபிஜத் நட்சத்திரம். அபிஜத் நட்சத்திரம் எப்படி வருது, அபிஜத் நட்சத்திரம் போல அபிஜத் நேரம் முகூர்த்தம் அப்படிங்கிறது எப்படி வருது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். அதாவது இப்போ வருகின்ற 21/4/2025 திங்கட்கிழமை பிற்பகல் 12:25 முதல் 12:49 வரை இருக்கும் அபிஜத் நட்சத்திர நேரத்தை நம்ம ரொம்ப சிறப்பாக பயன்படுத்திக்கணும். இதனுடைய சிறப்பம்சம் அப்படிங்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட துல்லியமான சிறிய நேரத்தை எப்படி இந்த 24 நிமிடத்தை நம்ம தவறவே கூடக்கூடாது. அவ்வளவு ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். திங்கட்கிழமை பிற்பகல் 12:25 அந்த நேரத்திலேருந்து 12:49 மாலை நேரத்தில் வரக்கூடிய இந்த அபிஜத் நட்சத்திரம் 24 நிமிடத்தை நம்ம தவற விடாமல் அதனை பயன்படுத்தினால் நமக்கு மிகுந்த அற்புதங்கள் நடக்கும். சாதாரணமாகவே ஒரு மாதம் தோறுமே 2 முறை இந்த மாதிரி அபிஜத் நட்சத்திரம் நேரம் வரும். அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது சித்திரை மாதத்தில் அபிஜத் நட்சத்திரம் திங்கட்கிழமை பிறக்கிறது. உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்திற்கு இடைப்பட்ட 24 நிமிட காலத்தை தான் அபிஜத் நட்சத்திரம் நேரமாக நம்ம சொல்லறோம். அப்போ இந்த நட்சத்திரத்துடைய நாட்கள் வரும் பொழுது இந்த துல்லியமான நிமிடத்தை நம்ம எடுத்துக்கணும். அதாவது உத்திராட நட்சத்திரம் இதன் கடைசி 2 பாதம் இருக்கும் எப்பயுமே மகரத்தில். அப்போ திருவோணம் முதல் 2 பாதம் இருக்கும் நேரம் இணையும் காலம் அபிஜத் நட்சத்திரம் ஆகும். இந்த 2 நட்சத்திரமே நமக்கு மகர ராசியில தான் விழும். அப்போ இதை கவனமாக நம்ம அந்த நேரத்தை கணிக்கணும். அபிஜத் நட்சத்திரம் மகர ராசியில், அதாவது உச்சி ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தின் கடைசி 4இல் ஒரு பங்கும் திருவோண நட்சத்திரத்தின் முதல் 15இல் ஒரு பங்கும் உள்ள நேரம்தான் அபிஜத் நட்சத்திரமாகும். இந்த அபிஜத் நட்சத்திரம் இருக்கும் 24 நிமிடத்தை நம்மளுடைய இறைவன் என்னென்ன இறைவனை, அதாவது கடவுளோட என்னென்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ, வேண்டுதல் வைக்கிறோமோ அத்தனை பல மடங்கு நடக்கும், விரைவாக நடக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ஐதீகம் உண்டு. இது உறுதியாக நம்பிக்கையோட செய்யுங்க. 28வது நட்சத்திரமாக இருக்கும் இந்த சக்தி வாய்ந்த அபிஜத்து நட்சத்திரத்தை மனிதர்களிடம் கொடுத்தால் அவர்கள் தவறாக பயன்படுத்திக்குவாங்க.
அப்படின்னு கிருஷ்ண பகவான் பெருமாள் வந்து இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகில் ஒளித்து வைத்ததாக ஒரு சாஸ்திரம் உண்டு, சம்பிரதாயம் உண்டு. புராண கதைகள் சொன்ன விதத்தை நாம் எடுத்து கூறுகிறோம். அப்போ அபிஜத்து முகூர்த்தம் என்பது வேறு, அபிஜத்து நட்சத்திரம் என்பது வேறு. இதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அபிஜத்து முகூர்த்தம் அப்படிங்கிறது டெய்லியுமே தினமும் வந்து மதியானம் 11:45 முதல் 12:15 வரையும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம்தான் மதியம் வரக்கூடிய அந்த நேரத்தை தான் அபிஜத்து முகூர்த்த நேரமாக நம்ம சொல்லுறோம். அப்போ தினம்தோறும் அந்த அபிஜத்து முகூர்த்த நேரத்தில் நம்மளுடைய வேண்டுதல் பிரார்த்தனையை பிரபஞ்சத்திடம் சொன்னால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் அதைவிட சக்தி வாய்ந்த இந்த அபிஜத்து நட்சத்திர நேரம் மாதந்தோறும் வரக்கூடிய அமைப்பில் நமக்கு சொல்கிறாங்க. அப்போ சரி, இந்த நட்சத்திரத்தை நேரத்தின் வந்து வருகின்ற திங்கட்கிழமை நம்ம வந்து குறிப்பிட்ட 24 நிமிடத்தில் பயன்படுத்த வேண்டும். இந்த நேரத்தில் எப்படியெல்லாம் வேண்டுதல் பிரார்த்தனை சங்கல்பம் இறைவனிடம் நம்ம வைக்கிறோமோ, ஆன்மீகம் சார்ந்த தகவலை இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது நமக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இப்போ இந்த நேரத்தை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். பிற்பகல் அன்று செய்யக்கூடிய இந்த திருவோணமும் அந்த உத்திராட நட்சத்திரத்தை இணையக்கூடிய அந்த காலத்தை நம்ம வந்து சொல்லக்கூடிய இந்த மந்திரம்னு ஒன்று இருக்குது. அந்த மந்திரம் வந்து கிருஷ்ண பகவான் இருந்தால் அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடியோ அல்லது பெருமாள் ஃபோட்டோவுக்கு முன்னாடியோ அல்லது பூஜை அறையில் நீங்கள் விளக்கு ஏற்றி அது நெய் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை வந்து 3 தடவை ஜெபிக்கணும். அதாவது அபிஜத் ஆகமாந்து தீர அபிஜத் தாம்பர நட்சத்திரானாம் நாதாதீய ஜோதினாம் நலங்கராதர பர பவதாரண சிவஸ்ய சிவஸ்ய விஷ்ணு மேதினாம் பவத வலாம்சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம் பரிபாலய சரணாகத பாஹிமாம். இந்த நட்சத்திரத்தை வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் 3 தடவையோ அல்லது 7 தடவையோ கிருஷ்ணருடைய நாமத்தை சொல்லி அந்த படத்துக்கு முன்னாடி நம்ம நெய் தீபம் அகல் தீபம் ஏற்றி வழிபாடு எடுக்கும் பொழுது மிக சிறப்பு. இதற்கு வந்து நெய்வேத்தியமாக தீர்த்தத்தில் துளசி வந்து இது பண்ணலாம், அல்லது துளசி மாலை சாற்றியும் மஞ்சள் நிற மலர்கள் வைத்து நம்ம கோரிக்கையை என்னென்ன பிரச்சனை இருக்கோ என்ன கஷ்டம் இருக்கோ அதெல்லாம் நம்ம மனசில் நினச்சிட்டு இந்த வழிபாடை பெருமாளை நினச்சி வேண்டிக் கொள்ளும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும். இன்னும் நைவேத்தியத்துக்கு லட்டு மஞ்சள் நிறமாக இருக்கக்கூடியதுனால லட்டு வச்சு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். இது போல் நம்ம 3 தடவையோ 7 தடவையோ நம்ம வந்து இந்த அபிஜத் சித் சக்தி துதியை, இதுக்கு பேர் சித் சக்தி துதியை அப்படின்னு அர்த்தம். கிருஷ்ண பகவான பிரம்மா வந்து கிருஷ்ண பரமாத்மாவை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்யும் பொழுது பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு பல விஷயங்கள் கிடைக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அபிஜித் நிலையை வந்து நம்ம தொடங்கும் போது கண்டிப்பாக அது வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக நன்மையில் முடியும் அப்படிங்கிறது தினமும் நம்ம அபிஜத்து நட்சத்திரோட வேலையவோ அல்லது அபிஜத்து முகூர்த்த நேரத்தையோ பயன்படுத்திட்டு வரலாம். இந்த நேரத்துக்கோ இந்த நாளுக்கோ வந்து ராகுகாலம், அஷ்டமி, யமகண்டம், நவமி, கரிநாள், பிரதமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை எந்த ஒரு தோஷமுமே கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மேற்கொண்டு வந்து உத்திராடத்திற்கு கணபதி, திருவோணத்துக்கு திருமால், இவர்களெல்லாம் வணங்கி நம்ம வந்து அபிஜத்து நட்சத்திர நேரத்தில் பிரார்த்தனை செய்யும் பொழுது அது எல்லா விஷயத்திலும் நிறைவடையும், எல்லாம் நிறைவாகட்டும். அடுத்தடுத்ததாக மாதம் வரக்கூடிய அபிஜத்து நட்சத்திர நேரத்தில் கூட நீங்கள் இது போல் நான் சொன்ன நேரத்தை பயன்படுத்தி பாருங்கள். மாற்றி மாற்றி பிரார்த்தனை செய்யும் பொழுது சீக்கிரமாக உங்களுடைய கடன் பிரச்சனையோ அல்லது தொழில் பிரச்சனையோ உங்களுடைய மன கஷ்டமோ என்ன வேண்டுதல் இருக்குதோ அந்த தீராத விஷயங்கள் நமக்கு தீரக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சின்ன நேரத்தை நல்ல வேலையாக நினச்சி அனுமான் மந்திரம் சொல்லலாம், அல்லது வந்து மகாலட்சுமி மந்திரம் சொல்லலாம், ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற காயத்ரி மந்திரம் சொல்லலாம், எது வேணுமோ குபேர மந்திரம் கூட சொல்லலாம். இந்த மாதிரி நல்ல நல்ல மந்திரங்கள் சொல்லும் பொழுது உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக நம்ம வந்து அபிஜத்து நேரத்தை அந்த 24 நிமிஷத்தை உங்களுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி ஒருமுகமாக வைத்து வந்து நம்ம வழிபாடு பிரார்த்தனை செய்யணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு இது செய்யும் பொழுது நிச்சயம் பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத இன்று செய்யுங்க. இன்று திங்கட்கிழமை. இதே போல் ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஆன்மீகமும் ஜோதிடமும் சார்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜித் என்றால் வெற்றின்னு அர்த்தம். அபிஜத் என்றால் சிறப்பான வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற பொருளை தரக்கூடியது. அதனால தான் அபிஜத் நட்சத்திரம். ஸ்ரீ கிருஷ்ணர் சூடிக்கொண்டு இருந்த முதல் முதலாக காட்சியளித்த திருத்தலம் திருக்கண்ணபுரம். இதற்கு இந்த ஸ்தலமும் போய் நீங்கள் வாழ்நாளில் ஒரு நாள் தரிசிச்சுட்டு வரலாம். அங்கு சென்று நம்ம வழிபாடு செய்யும் பொழுது எல்லா நலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஸ்ரீ விபீஷண ஆழ்வாருக்கு பெருமாள் நடையழகு காட்டி சேவை சாதிக்கும் வைபவம் இந்த நேரத்தில் தான் அங்கே நடக்குது. எந்த நாள்னா அமாவாசை தினத்தன்று அபிஜத்து நட்சத்திர காலத்தில் இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. முடிந்தவரை ஒரே ஒரு டைம் லைஃப்பில் போயிட்டு திருக்கண்ணபுரம் ஸ்ரீ விபீஷண ஆழ்வாருக்கு பெருமாள் நடையழகு காட்டி சேவை சாதிக்கும் வைபவத்தை தரிசியுங்கள். இறைவன் என்றும் நமக்கு துணை இருப்பார். வெற்றி நிச்சயம். வாழ்வில் வெற்றிகளும் மங்கள நிகழ்வுகளும் என்றென்றும் கைகூடும். சிவாய நம. அடுத்த பதிவில் நல்ல பதிவில் சந்திப்போம்.